Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. எப்பயுமே நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து மிக்ஸி ஜார் யூஸ் பண்ணுவோங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த பிளைடெல்லாம் வந்து ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வேண்டான்னு தூக்கி வீசுகிற இந்த முட்டை ஓடுகளை வச்சு நம்ம மிக்ஸி ஜாரோட பிளைடை வந்து நல்லா ஷார்ப்பாக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக முட்டை ஓடு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைடு வந்து நல்லா ஷார்ப்னஸ் ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடரை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த டிப்பில் நான் இதை வச்சு என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்கிறேங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து முட்டை ஓட்டை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதில் வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் அடிக்கும்னு நினைப்போங்க. அந்த மாதிரி இருக்கிற போது கொஞ்சமாக இந்த மாதிரி விம் ஜெல் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சியை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி கொண்டு வாங்க. இப்போ வந்து மிக்சி நல்லா ஜாரை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து அந்த கவிச்ச ஸ்மெல்லே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நம்ம ரெடிமேட் சுடிதாரெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து பையில் தான் கொடுப்பாங்க. இந்த கவரை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வீசிடுவோம். இந்த மாதிரி கவரை வந்து இனிமேல் வீச வேண்டாங்க. இதில் வந்து நம்ம அதிகமாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருள்கள்லாம் வைக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பாப்பாவோட துணி தான் வைக்க போகிறேங்க. பட்டு பாவாடையை வந்து இந்த மாதிரி செட்டாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கவரில் வந்து நம்ம செட்டாக வச்சுட்டோன்னா குழந்தைங்க எடுக்கும்போதும் அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்காதுங்க, ஈஸியாக இருக்குங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் குழந்தைகளுக்கு ஐடி கார்டெல்லாம் கொடுப்பாங்கங்க. அந்த மாதிரி கார்டுகள்லாம் கொடுக்கும்போது அதை கூட நம்ம இதிலையே வந்து வச்சு விட்டு வரலாங்க. வச்சு விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மழை வந்தால் கூட அது நினையாது, மிஸ் ஆகாமையும் இருக்குங்க.
இப்போ நான் அடுத்த கவர் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த கவரில் வந்து இந்த மாதிரி சுடிதார் டாப்பெல்லாம் வச்சுக்கலாங்க. நம்ம இந்த ஒரே கவரில் வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பீரோவில் வந்து இடமும் சேவ் ஆகுங்க. இந்த மாதிரி 3-4 சுடிதார் டாப்பை வந்து ஒன்றாவே வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட. பாருங்கள், இப்போ 4 டாப் நான் வச்சுருக்கேங்க. இப்போ 4 டாப் இந்த ஒரே கவரில் வச்சுருக்கறனால நம்மளுக்கு இடமும் அதிகமாக சேவ் ஆகுங்க. அதனால் இந்த டிப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அரிசியில் டீ தூளை போட்டு பாருங்கள், நீங்களே சாக்காயிடுவீங்க. வாங்க அரிசியில் டீ தூள் எதுக்காக போடுறாங்கிறது பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் நம்மளுக்கு தேவையான அளவு வந்து அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்க அந்த அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதோட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூளுங்க. நம்ம எதுவுமே வந்து கடையில் போய் வாங்க வேண்டியது இல்லைங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டீ தூளை வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட வந்து நான் இன்னும் ஒரு 3 கற்பூரம் போல் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த கற்பூரத்தையும் இப்போ பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இதனால் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம Fridge இல் கொஞ்சமாக பால் கொட்டினாலும் தயிர் கொட்டினாலும் நான்வெஜ் எல்லாம் வச்சுருப்போங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம Fridge இலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் Fridge எப்பயுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா வாசமாகவும் இருக்கிறதுக்கு இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எனக்கு ஒரு 3 பீஸ் தேவைப்படுதுங்க. அதனால் ஒரு 3 பீஸை மட்டும் நான் கட் பண்ணி பேப்பரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த அரிசி டீ தூளையெல்லாம் இந்த மாதிரி பேப்பரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதுக்காக எந்த பொருளும் நம்ம கடையில் போய் வாங்க போகிறது இல்லைங்க. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு நல்ல ரூம் ஃப்ரெஷ்னராகவும் இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த அரிசி வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுக்கலாங்க. நம்ம உள்ளே போட்டு வச்சுருக்கிற அரிசியெல்லாம் வெளியே வராத மாதிரி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் மடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் மடிச்சாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து குத்தி விடுங்க. அங்கங்கே வந்து ஹோல்ஸ் போட்டு விடுங்க. நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இந்த டீ தூள் கூட வந்து நம்ம கற்பூரம் அரிசியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்க. அப்போ அந்த ஸ்மெல் நல்லா வருங்க, அந்த வாசம் நல்லா வருங்க. அதுக்காக தாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பேக்கெட்டுகளை நம்ம வாங்க எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு ஓரமாக வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாங்க, ஃப்ரீசருக்குள்ளேயும் வைக்கலாம். நீங்கள் எங்கே உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் வந்து இந்த மாதிரி ஒரு ஓரமாக வந்து செல்ஃபில் வச்சு விட்டுக்கலாங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரூமில் சமையல் கட்டில் கூட செல்ஃபுகளில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த பேப்பரை மாற்றினீங்கன்னா கூட போதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஸ்மெல் நல்லா இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.